சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு வளாகத்தில் ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஜீரோ கோடி மதிப்பீட்டில் உயர் செயல்திறன் மாணவர் விடுதியினையும், மதுரை மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் ரூபாய் ஐந்து புள்ளி ஆறு ஜீரோ கோடி மதிப்பீட்டிலான விளையாட்டு விடுதி அமைப்பதற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு வளாகத்தில் நிலப்பித்தல் பணியினையும் அடிக்கல் நாட்டி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து திருவள்ளூர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி ஆகிய மதிப்பீட்டில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு வளாகத்தில் ரூபாய் இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஜீரோ கோடி மதிப்பீட்டில் உயர் செயல்திறன் மாணவர் விடுதியினையும், மதுரை மாவட்ட விளையாட்டு வளாகத்தில் ரூபாய் ஐந்து புள்ளி ஆறு ஜீரோ கோடி மதிப்பீட்டிலான விளையாட்டு விடுதி அமைப்பதற்கான பணிகளை அடிக்கல் நாட்டி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு வளாகத்தில் நிலப்பித்தல் பணியினையும் அடிக்கல் நாட்டி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து திருவள்ளூர், திருவண்ணாமலை, தஞ்சாவூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி ஆகிய மதிப்பீட்டில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.